ரொம்ப உணர்ச்சிகரமான ஒரு விழாவாகவும் நாளாகவும் இருக்குது ஃபஸ்ட் டைமாக தான் நான் வந்து பெரிய திடலுக்கு வர்றேன் அதுவே என்னோட பாராட்டை வாங்குவது தான் வந்திருக்கேன் இது ஒரு வீம்பாகவே எனக்கு இருந்துச்சுன்னு சொல்லலாம் நான் நான் அழைக்கப்படணும் நான் என்னோட வாழ்வும் என்னோட அரசியலும் என்னோட சண்டையும் இந்த திடலில் கொண்டாடப்படணும் அன்ற ஒரு நாள் வரும் அந்த நாளுக்காக நான் காத்திருந்தேன் அப்படி ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் இப்படி இந்த விழாவுக்கு இந்த விருதுக்கு என்னை தேர்ந்தெடுத்த தந்தை பெரியார் முத்தமிழ் மன்றத்துக்கும் ஆசிரியர் ஐயாவர்களுக்கும் ரொம்ப நன்றி தோழர்களுக்கும் ரொம்ப நன்றி இந்த விருது இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா பெருமாள் முருகன் ஐயாவோட சேர்ந்து இந்த விருதை வாங்குவது அவர் புகைப்படத்தோடு என்னோடய புகைப்படம் வெளிவந்ததும் அவர் அவரோடு எனக்கு விருது அளிக்கப்படுது என்று தகவல் வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஏன்னு கேட்டிங்கன்னா இனிய மாதிரி கிராமத்திலிருந்து சாதிய இறுக்கம் நிறைந்த ஊர்களிலிருந்து கலைத்துறையை நோக்கி எழுத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய நிறைய இளைஞர்களுக்கு மிகப்பெரிய பாய்ச்சலை நம்பிக்கையை இந்த நம்ம கூட வாழ்ந்து நம்ம கூட பொழஞ்சிக்கிட்டு இருக்க நம்ம கூட அண்ணன் தம்பியா மாமன் மச்சானா எதிரியா நண்பனாக இருக்க எல்லா மனிதர்களையும் புரிந்து கொள்வதற்கான பக்குவத்தை ஏற்படுத்தி கொடுத்தது அவர்களோட எழுத்துக்கள் அவர்களை எந்த வழியாக எந்த எந்த அடிப்படையில் அவங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்குள்ளே இருக்க மனுஷங்களையே புரிய வச்ச எழுத்துக்கள் வந்து பெருமனுடைய எழுத்துக்கள் அவர்களோட எழுத்துக்கள் என்னோடய சினிமாவுக்குள்ள ஒரு தாக்கத்தை உண்டாக்குனதும் ஒரு முக்கியமான பங்கு அவரோட சேர்ந்து இந்த மேடையில் நான் அந்த வாங்கினதில் அதுவும் மிகப்பெரிய மிக மகிழ்ச்சி அதுக்கப்புறம் அதிலும் அக்கா நானும் அவங்களோட மேடையில் பேசிகிட்டு இருந்தேன் அப்போ நான் அவட்ட சொன்னேன் பெரியார்க்காக நான் காத்திருக்கங்கான்னு சொன்னேன் அது கிட்டத்தட்ட ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன் அது இன்னைக்கு அவங்களும் என்னை அறிமுகப்படுத்தி இந்த விருதை வாக்கு கொடுக்கும் இடையில் அவங்களும் இருந்தது இன்னும் சிறப்பான மகிழ்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூறு காலகட்டங்களில் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சுருக்கும் தென் தமிழ்நாடு நெல்லை தூத்துக்குடி மாவட்டங்கள் பற்றி எறிந்த மாவட்டங்கள் அது அப்போ அந்த காலகட்டத்தில் வளர்ந்த பையன்தான் நான் அன்றைக்கி ஒரு பெரிய பாய்ச்சல் இருந்துச்சு என்னம்மா என்ன எந்த திசையை நோக்கி எப்படி ஓடுறது அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு கம்யூனிஸ்ட் இருந்தார் அது எங்கள் சித்தப்பா வெளிச்சாமி சொல்லுவாங்க அவர் அவருக்கு கம்யூனி நான் சின்ன வயசுலேருந்தே பிறந்து வந்ததுனால கம்யூனிஸ்ட்டாக நான் அவரை பார்த்துட்டேன் அப்போ எங்கள் வீட்டுக்குள்ளேயே எங்கள் வீட்டுக்கு சித்தப்பா வீட்டிலேயே மார்க்ஸு ஏங்கல்ஸ் ராமமூர்த்தி எல்லாவுடைய படங்கள் இருக்கும் அதை பார்த்தே நான் வளர்ந்துவேன் அந்த சண்டை நடந்துகிட்டு இருக்கும்போது யுத்தம் நடந்துகிட்டு இருக்கும்போதே எல்லா பக்கமும் தெரிந்த ஒரு உருவம் டாக்டர் அம்பேத்கர் இந்த ரெண்டு உருவங்களும் எனக்கு வந்து பயங்கரமான பரிச்சயம் அப்போது வெளியே வந்ததுக்கப்புறம் தெருவில் நடக்க சண்டையில் கலந்து ஓடும்போது திரியும் போதெல்லாம் ஆக்கவசமாக அலையும் போதெல்லாம் அம்பேத்கர் வந்து இயல்பாகவே வாழ்வோடு ஒன்றி போன ஒரு உருவமாகவும் ஒரு ஆற்றலாகவும் மாறிப்போச்சு எனக்கு பெரியார் எனக்கு தொலைதூர குரலாகவே இருந்தார் எங்கேயோ தூரத்தில் ஒரு குரல் கேட்டுகிட்டே இருக்கும் அது பெரியாரோட குரல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க எனக்கு அதோட நேரடியான பரிச்சயம் பெருசாகவே எனக்கு இல்லை அமையலை பெரியாரை பற்றி என்னை பேசுவதற்கோ எங்கிட்ட வந்து பெரியாரை கொண்டு சேர்ப்பதற்கோ ஏதோ தடையுன்னு தான் எனக்கு தெரியாது ஆனால் நான் பெரியார் கூட புழங்கவே பெரியார் கூட எனக்கு நெருக்கமே ஏற்படலை இதான் உண்மையானது அதன் பிறகு நான் வந்து கிட்டத்தட்ட லா காலேஜ் முடிச்சுட்டு கிளம்பி வரும்போது லா காலேஜ் படிக்கும்போதே கொஞ்சம் எனக்கு பெரியாரோட நண்பர்கள் வந்தாங்க பேசினாங்க பெரியாரையை புரிந்து கொள்ள பெரியாரையை வாசிக்க சொன்னாங்க ஆனால் அன்னைக்குள்ளே புறச்சூழல் அன்னைக்குள்ளே என்னோடய ஊர் சு என்னோடய வாழ்க்கை சூழல் வந்து அதை வாசிப்பதற்கான சூழல் அமையலை அதுக்கப்புறம் நான் சென்னை வந்ததுக்கப்புறம் இந்த விருது மிகச் சிறப்பான விருதுன்னு நினைக்கிறது உணர்ச்சி பிறக்கமானதுக்கான காரணம் முக்கியமான காரணம் என்னோட மனைவியோட என்னோடய துணையோட இந்த விருதை வாங்கினது தான் அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா நான் பெரியார் எனக்கு வந்து அறிமுகப்படுத்துனது என்ன சொல்கிறது என் பெரியார் எனக்குள்ளே ஆழமாக கொண்டு வந்து சேர்த்தது என்னோடய மனைவி துணைவிதான் அவங்க தான் அவங்க பெரியாரிஸ்டாக இருந்தாங்க அவங்க வந்து நாங்கள் ரெண்டு பேரும் எப்படி பெரியாரும் அம்பேத்கரும் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா நான் அம்பேத்கரை பற்றி எழுதிட்டுருக்கேன் நான் நான் அம்பேத்கர் நான் ஒரு அம்பேத்கர் கிருஷ்டாக ஒரு காட்சிங்க வலைத்தளத்தில் இயக்குனர் ராம்சாக நடத்த வலைத்தளத்தில் என்னோடய வாழ்க்கையை எழுத ஆரம்பிக்கிறேன் அப்போ என்னோடய வாழ்க்கையை கூடிய ஆங்காரமான கேள்விகள் கொந்தளிப்பான மனநிலை நடுக்கமான பதில்கள் இதெல்லாம் பார்த்து ஒருத்தங்க எனக்கு பேச வர்றாங்க அவங்க கருப்பு சட்டை போட்டுட்டு வர்றாங்க அவங்க என்கிட்ட பேசுகிறாங்க அந்த வாய்ஸஸ்லாம் கேட்க ஆரம்பிக்கும் எனக்கு அது பெரிய நம்ம எதெல்லாம் ரகசியம் இதெல்லாம் சொன்னால் நம்மளை தப்பாக நினைப்பாங்க இதெல்லாம் சொன்னால் அவமானம் நினைப்பாங்கன்னு சொல்லும்போது அதுவும் ஒரு பொண்ணுக்கு பிடிக்குது பயங்கரமாக அது அந்த அந்த கதைகள் அந்த க அந்த கவிதைகள் அந்த கதைகள் அந்த எழுத்துக்களை படிச்சுட்டு என்னோடய மனைவியோட தோழியாக வந்து என்னை பேச ஆரம்பிக்கிறாங்க அவங்க இருபத்தி நாலு மணி நேரம் படத்துக்கு ப பணியன் பெரியார் படம் தான் போட்டிருப்பாங்க அவங்க வந்து அப்போ வந்து அவங்க தமிழ் மதி அப்படிங்கிற பேரில் இருந்தாங்க பெரியார் பெரியார் மேடைகளில் பேசிகிட்டு இருந்தாங்க எனக்கு அது பயங்கரமான ஆச்சரியமாக இருந்துச்சுன்னா அப்போ சவுத்துக்கும் நார்த்துக்கும் வட மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் உள்ள இடைவெளியை நான் புரிஞ்சுக்க ஆரம்பித்தேன் அப்போ நான் அப்போ நான் அவர்கிட்ட தான் வந்து அப்போ தான் முத முதல்ல ரொம்ப மன ஒத்து ரொம்ப நெருக்கமான ஒரு பாசையில் பெரியாரை பேச ஆரம்பிக்கிறேன் நான் இருந்த கொந்தளிப்பான காலகட்டத்தில் இருந்து விடுபட்டு சென்னை வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஆசுவாசமான ஒரு என்ன சொல்கிறது ஒரு நிம்மதியான ஒரு நிழலில் உட்காந்து நான் பெரியாரை கற்றுக்க ஆரம்பிக்கிறேன் பெரியாரை பேச ஆரம்பிக்கிறேன் அவங்களோட முத முதல்ல நான் பெரியார பற்றி ஒரு முழுநீள பேச்சு கேட்டது அப்படின்னா நீங்கள் நம்பவே மாட்டிங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க ஒரு யூடியூப் வீடியோ தான் நான் பார்த்தேன் இதுதான் வந்து ஆசிரியர் கிட்டே அவங்க வந்து சிறந்த பேச்சு போட்டிக்காக விருது வாங்கியிருக்காங்க ஆமாம் அவங்க அந்த அந்த ஃபோட்டோவெலாம் என்னை காமிச்சாங்க இப்போ உள்ள சிஎம் ஐயா ஸ்டாலின் கையால் அவங்க பெரியாரை பற்றி பேசி விருது வாங்கியிருக்காங்க அதுக்கப்புறம் நிறைய எல்லா விருது பெரியார் மேடைகள்லையும் அவங்க பேசி பயங்கரமாக விருது வாங்கியிருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி பேசி பேசி எனக்குள் பெரியாரை விதைத்தவர் என்னோடய காதலி என்னோட தோழி திவ்யா அவர் அதுக்கப்புறம் தான் நான் பெரியாரை வாசிக்க ஆரம்பித்தேன் பெரியாரை புரிந்து கொள்ள ஆரம்பித்தேன் அது வரைக்கும் எனக்கு பெரியார் அப்படிங்கிறது வந்து தொண்டு செய்து பழுத்த பழம் தூயத்தாடி நெஞ்சில் விழும் ஒரு சுதந்திர போராட்ட வீரர் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்த காலகட்டம் ஒன்று இருந்துச்சு அதை உடைச்சி பெரியார் என்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு போனால் பெரியார் புத்தகங்கள் தான் அதிகமாக இருக்கும் அப்போ எனக்கு அது புதுசாக இருந்துச்சு அது காலத்தின் கட்டாயமானு தெரியல நான் ஏன் அந்த வீட்டுக்குள்ளே போனேன் அப்படிங்கிறது எனக்கு புரியல ஏன் ஒரு நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே சாதிம திருமணம் பண்ணியிருக்கோம் நான் அந்த வீட்டுக்கு தங்கு தடையேண்டி போனேன் எல்லாத்துக்கும் ஆச்சரியம் எப்படி உன்னை உள்ளே விட்டாங்க உன்னை எப்படி பொண்ணு கொடுத்தாங்க அப்படின்னு ஏன்னா அந்த வீட்டுக்குள்ளே பெரியார் இருந்தார் ஒரு திருநெல்வேலியில் வளர்ந்த ஒரு பையன் ஒரு திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ஒரு எங்கேயோ தென்கோடி கிராமத்தில் நிறைய நிறைய வேலிகளுக்குள்ளே சிக்கி கிடந்த ஒரு பையனை சேலத்தில் ஒரு பொண்ணு ஒரு அம்மாவும் ஒரு பிரம்மாண்டமாக கல்யாணம் நடத்தி வைக்கிறாங்க அப்படிங்கும்போது இது எப்படி சாத்தியமாச்சு நீ அப்பாவை கூட்டி போகல அம்மா நான் அப்பாவை கூட்டி போய் பொண்ணு கேட்கல அம்மா கூட்டி போய் பொண்ணு கேட்கல நண்பர்கள் கூட்டி போய் பொண்ணு கேட்கல யாரையுமே பொறுக்க பொண்ணு பொண்ணு கேட்கல நான் நீ கிளம்பி வான்னு சொன்னாங்க நான் கிளம்பி போனேன் எந்த தெய்வத்தை நம்மளை கூப்பிட்றாங்க அப்படின்னு நினச்சிட்டு போனேன் நீ வா வீட்டுக்கு வந்து எங்கள் அம்மாட்ட வந்து பேசு அப்படின்னு சொன்னாங்க வீட்டுக்கு போனால் எப்படி சமாளிக்க போக நம்ம ஏன்னா சேலத்துக்கு நான் வாழ்க்கையில் ஃபஸ்ட் டைமாக போகிறேன் எப்பட்றா இந்த அந்த இந்த ஊரில் திருநெல்வேலின்னா ஓகே இப்போ சேலம் மாதிரியான ஊர்களில் நம்ம போகிறோம்னா இது எப்படி அப்போ அந்த காலகட்டம் வேற நாங்கள் வந்து நானும் திவ்யாவும் எங்கள் காதல் வச்சு பேச ஆரம்பித்த காலகட்டம் எப்படின்னா பற்றி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு வட மாவட்டங்கள் சாதி திருமணங்கள் நாடக திருமணங்களாக அறிவிக்கப்பட்டு அந்த நாடக திரு திருமணங்களை நிறுத்துவதற்காக எல்லா குடிசைகளையும் கொளுத்தப்பட்டுக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் நான் வந்து அவங்க வீட்டுக்கு போவேன் அப்போ எனக்கு இது வந்து மனசுக்குள்ளே அவ்வளோ பயமும் நடுக்கமும் ஒரு மய பரிதவிப்பும் இருந்துச்சு நம்ம சரியான முடிவு தான் பண்ணுறோமா இது நம்ம கொஞ்சம் ஆர்வக்குள்ளார செயல்படுறோமோ அப்படின்லாம் தோணுச்சு ஆனால் பேரும் அவங்க தான் பிக்க நீ வந்து பஸ் ஸ்டாண்டில் வந்து கூட்டிகிட்டு வீட்டுக்கு போனாங்க ஒரு மிகப்பெரிய யுத்தத்துக்கு நான் தயாராகிட்டு போனேன் என்னம்மா நிறைய வந்து என்ன சொல்கிறது எப்படிலாம் பேசுகிறது எப்படி ஓடுறது தப்பிக்கிறது ஏதாவது நம்ம எவ்வளோ கண்ட்ரோல்டாக இருக்கணும் அப்படிலாம் சொல்லி இனியை பயங்கரமாக ஒரு ரெடி பண்ணிட்டு நான் போனேன் உள்ளே உள்ளே போன உடனே போய் உட்காந்து நான் நிமிர்ந்து பார்த்தா அவங்க வீட்டில் பெரிய படம் மாட்டியிருந்துச்சு அப்போ நான் யோசித்தேன் தப்பிச்சு உன்பழக்க அப்படின்னு யோசிச்சு அப்படி தான் எனக்கு வந்து அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்தாங்க அன்றையிலிருந்து அந்த வீடு என்னோடய வீடாக அம்மாயிடுச்சு எனக்குள்ளேயும் எந்த பிரச்சனையுமே வரல ஈஸியாக நாங்கள் வந்து என்ன சொல்கிறது அதுக்கப்புறம் எல்லா எதிர்ப்புகளையும் அவங்க அம்மாவே பார்த்துக்கிட்டாங்க எல்லா அவங்களோட எல்லா வீடுகளுக்கும் கூட்டிகிட்டு போனாங்க அவங்க உறவுகள் சொந்த பந்தங்கள் எல்லாத்துக்கிட்டேயும் அவங்களே பேசி அவங்களே முடிவு பண்ணி எனக்கு இந்த பையனை தான் பிடிச்சிருக்குன்னு சொன்ன போய் கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே நிறைய பேர் கூட உரையாடணும் போய் அவங்க சொந்த பந்தங்கள் எல்லாத்துக்குமே உரையாடணும் அது ஒரு பெரிய அனுபவமாக இருந்துச்சு எனக்கு ஒரு அம்மா தன் தன் மகளுக்காக தன் மகள் வந்து இந்த பையனை விரும்புகிறான்னு சொல்லிட்டு அதை எதிர்க்கக்கூடிய எல்லா வீடுகளுக்கும் இனி அழைச்சிக்கிட்டே போனாங்க என்ன அழைச்சிக்கிட்டே போய் ஓட்டி உட்கார வச்சு நான் என்ன பண்ணுறேன் நான் என்னோடய பிளான் என்ன என்னோடய திட்டங்கள் என்ன நான் எந்த மாதிரியான வீடுகளில் இருந்து வர்றேன் இது எல்லாத்தையும் பேசக்கூடிய சுதந்திரமும் அந்த வீடுகள் இருந்துச்சு எனக்கு அது பெரிய அனுபவமாகவும் ஆச்சரியமாகவும் இருந்துச்சு பெரிய ஒரு புத்துழிச்சியாக இருந்துச்சு அதுக்கப்புறமா தீவிரமாக பெரியாரை வாசிக்க ஆரம்பித்தேன் பெரியாரை வாசிக்கும் போது தான் எனக்கு புரிய புரிஞ்சிச்ச ஒரு விஷயம் பெரியாரை எப்படி புரிந்து கொள்வது ஏன்னா இவ்வளோ சுற்றி நீங்கள் பெரியாரை பற்றி ஒருத்தரை பேசிட்டு போனீங்க அப்படின்னா கடந்து ஒரு ஒரு நபர் ஒரு ஒரு நாள் கடக்கிறதுக்குள்ளேயே இன்னொருத்தர் பெரியாரை எதிராக வந்து ஒருத்தர் பேசிகிட்டு இருப்பார் நம்மகிட்ட வந்து சரி அவர்கிட்ட பேசி அமரிச்சுட்டு போனால் இன்னொருத்தர் வந்து குழப்பமான வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவார் பெரியாரை புரிந்து கொள்வது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது அப்புறம் நான் படிக்க படிக்கணும்னு என்ன நினச்சிட்டேன் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நான் மெட்டபரா மாற்றிக்கிட்டேன் பெரியாரை எப்படி புரிய ஆரம்பித்தேன் அப்படின்னா நான் பெரியாரை வந்து ஒரு நம்ம வாழ்க்கையில் நம்மளால் புரிந்து கொள்ளவே முடியாத ஆனாலும் நமக்கு அவங்க எல்லாம் வாழ முடியாது அது யாருன்னா நம்ம நம்ம கூட வாழ்கிற ஒரு பெண் அது அம்மாவாக இருக்கலாம் அது வந்து தாயா தாயாக இருக்கலாம் தோழியாக இருக்கலாம் காதலியாக இருக்கலாம் அக்காவாக இருக்கலாம் அப்படின்னு நான் பெரியார அந்த வகையில் தான் புரிஞ்சிக்க ட்ரை பண்ணேன் நீங்கள் வந்து அந்த பெரியாரை வாசிக்க வாசிக்க அதுக்குள்ள ஆத்திரம் இருக்கும் சில நேரத்தில் என்ன இப்படி பேசுகிறாருன்னு தோணும் அது நம்ம அம்மாவுக்கு நமக்கு தோணி இருக்கும் சில நேரத்தில் நமக்கு வந்து பயங்கரமான நம்மளை பாதுகாக்கக்கூடிய உணர்வு கொடுப்பார் அந்த பாதுகாப்பு நம்ம அம்மாவுக்கு ஞாபகப்படுத்துவோம் சில நேரத்தில் நம்மளை வந்து பயங்கரமாக சுதந்திரத்தை நோக்கி நகர்த்துவார் அந்த சுதந்திரம் நம்மளுக்கு தோழிகள் கொடுத்ததாக இருக்கும் போய் அட்ரா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும் ஓகேங்களா இப்படி எல்லா வகையிலையும் நான் பெரியார வாசிக்காசி நான் புரிஞ்சிடுது என்னென்னா நாம் யாருக்கிட்ட அதிகமாக நம்மளால் வந்து சுதந்திரத்தன்மை சமத்துவத்தன்மை சகோதரத்தன்மை சொல்கிறது சமூக நீதி எல்லாத்துக்குமே ஒற்றை சொல்லக்கூடியவங்க நம்ம கூட வாழக்கூடிய பெண்கள் தான் அந்த அம்மாவாக்கலாம் இருக்கலாம் தங்கச்சியா இருக்கலாம் தோழியாக்கலாம் கூட படிந்த கூட படிச்சிட்ருக்க இவங்க எல்லாருக்கிட்டையும் நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் எந்த நேரத்தில் அவங்கள்ட்ட விடு அவங்கள்ட்ட நம்ம நாம என்னவா நம்மகிட்ட அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க நாம அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக நான் பார்ப்பேன் எப்படி பார்த்தாலும் நம்மகிட்ட ஆதிக்க மனங்களையும் வந்துடுவாங்க ஆனால் அவங்க அதுக்கு அவங்க ஃபைட் பண்ணுவாங்க நம்ம அவங்கள இப் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவங்க இவங்க இப்படி தான் இருக்கணும் இவங்க இப்படி தான் பார்த்துக்கிட்டே இருப்போம் ஏதாவது வகையில் நாம அவங்களுக்கு புதுசுலாக ட்ரை பண்ணிகிட்டே இருப்போம் ஆனால் அவங்க சின்னத்தில் மீறுவாங்க அவங்க மீறும்போது நம்ம கோவம் அவங்க மேலே நாம் இவ்வளோ அன்பு செலுத்துகிறோம் ஒன்று ஒன்று இவ்வளோ நம்புவேன் ஆனால் இப்படி பேசுகிறேன்னு கோவம் இப்படி பெரியார் நிறைய இடத்துல எனக்கு நிறைய குழப்பங்களை உண்டா வாசிக்கும்போது நிறைய குழப்பம் வந்திருக்கு இது ஏன் இப்படி சொன்னார் இது ஏன் இப்படி சொன்னாருன்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் வாசிக்க வாசிக்க புரிஞ்சு கொள்ள புரிஞ்சு கொள்ள நிலையானது எது நோக்கி நகரும் போதுதான் எனக்கு புரிஞ்சிச்சு நிலையானது என்னென்னா நிலையாத என்னை மேம்படுத்துவதாக தான் இருந்துச்சு அது அவள் கடைசியாக கொண்டு போய் சேர்த்த இடம் என்னோ என் நான் நான் என்ன சொல்கிறது என் வாழ்க்கையை பற்றி புரிந்து கொள்வதற்கு என் வாழ்க்கையை சுதந்திரமாக மாற்றி கொள்வதற்கு எனக்கு கொடுக்கக்கூடிய அக முகன்களை நான் புரிந்து கொள்வதற்கு இதுக்குள்ளே மேன்மையான ஆதிக்க மனநிலையை ஒவ்வொரு தளத்திலையும் நின்று ஒவ்வொரு புள்ளிலையும் நின்று நான் என்னை பற்றி அவர் சொன்னார்ல பெருமாள் முகன் சொன்னார்ல நீ சிந்தி நான் சொன்னது தப்பாக ரைட்டாங்கிறத அப்புறம் வச்சுக்கோ நீ நான் த சொன்னது தப்பாக ரைட்டாக இருந்தால் தப்பு சரின்னா எடுத்துக்கோ தப்புனா விட்டுன்னு சொன்னார்ல அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து நான் பார்க்க ஆரம்பித்தேன் அதுக்கப்புறம் தான் எனக்கு ஏன்னா ஏகப்பட்ட நீங்கள் சினிமாவில் சினிமாக்குள்ளே இருக்கும் தான் இலக்கியத்தில் எப்படின்னு தெரியாது எழுத்துக்களில் கட்சி இயக்கங்கள் எப்படின்னு தெரியாது சினிமா மாதிரியான மீடியத்துக்குள்ளே பெரியாரை பற்றி பறந்துபட்ட பார்வை நிறைய பார்வைகள் இருக்குது குழப்பமான பார்வைகள் இருக்குது ஏன்னா எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு சேர் இருக்குது இப்போ நம்ம மாமன்னனை காட்டின மாதிரி என்ன என்ன ஆனாலும் நம்மளால் தவிர்க்க முடியாது நமக்குள்ளே சின்ன வயசில் இருக்கு எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கக்கூடிய விருப்பமான ஒரு ஆதிக்கம் ஆதிக்கம்ங்கிறது ஒரு விருப்பமான உணர்வு அது எல்லா மனித உயிர்களுக்குமான விருப்பமான உணர்வாகவே மாறி போச்சு ஏதாவது வகையில் யாரும் உட்கார முடியாத ஒரு இயற்கை நமக்கு மனசுக்குள்ளே தேவைப்பட்டுகிட்டே இருக்கும் யாரும் அடைய முடியாத இயற்கைன்னு ஒன்று இருக்குது அது எல்லாத்துக்குள்ளேயும் அந்த இயற்கையை நோக்கி நம்ம நகர்ந்துக்கிட்டே இருக்கும் அந்த இயற்கை ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது அது இருக்கோ இல்லையோ ஆனால் நம்ம மனசுக்குள்ளே இருக்கும் நம்ம கீழே நமக்கு அடுத்து அப்படிங்கிற செட்டப் எல்லாத்துக்குள்ளேயும் அது நம்ம வெளியே என்ன பேசுறோம்னு தெரியாது எப்படி வாழ்கிறோம்னு தெரியாது ஆனால் வீட்டுக்குள்ளேயாவது வேலை செய்கிற இடத்துலையாவது எங்கேயாவது நமக்கு கீழேன்னு ஒரு செட்டு நமக்கு விந்துக்கிட்டே இருக்கணும் அது இல்லாமல் நம்மளால் வந்து நாம் வெ நம்ம வெற்றியை நம்மளோட என்ன சொல்கிறது நம்மளோட பாச்சலை நம்மளால் உணரவே முடியாது நம்ம இருக்கோம் நம்ம ஜெயிச்சிருக்கோம் அப்படிங்கிற நம்மளால் உணரவே முடியாது இதை ஆதிக்கத்திலிருந்து ஆதிக்க விதினா அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆதிக்க மன்னிலையாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பெட் ஆகிட்டே இருக்குது எங்கேயும் நம்ம வெளிப்பட்டுக்கிட்டே இருப்போம் எனக்கெல்லாம் நிறைய திருப்பி நான் வந்து இவ்வளோ பேசுகிறோம் இவ்வளோ படங்கள் எடுக்கோம் நம்ம மனைவிக்கிட்டே நம்ம தோழிக்கிட்ட நம்ம கிட்ட நம்ம நேர்மையாக இருக்கமான்னு தோணும் பல நேரத்தில் நான் குழப்பி குழம்பியிருக்கேன் பல நேரத்தில் அவங்கள்ட்ட நான் கண்ணீர் செஞ்சுருக்கேன் வருத்தப்பட்டிருக்கேன் என்னென்னா அது பேலன்ஸ் பண்ண முடியல ஏன்னா வாழ்க்கை இந்த நமக்கு இருக்க வாழ்க்கை வந்து பல நாளாகவே வாழ் என்ன சொல்கிறது ஆதிக்கத்தை வாழ்வி வாழ்க்கை முறையாகவே மாற்றிட்டாங்க இப்படி தான் இருக்கணும் ஒரு வீடு கட்டமைக்கணுன்னா ஒரு வீடு ஒரு குடும்பம் முறை அப்படிங்கிறது இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளால் வந்து சுதந்திரமாக வாழ முடியவே முடியாது ரெண்டு பேரும் ஈக்குவலாக இருக்கவே முடியாது அப்படி இருந்தால் ஒன்றில் பயணப்படவே முடியாது அப்படிங்கிற மாதிரி வாழ்வி முறையாக மாற்றிட்டாங்க இதை நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா வீட்டில் அம்மா அப்பா சொல்லும் போது அது அது எப்படி ஒரே மாதிரி ரெண்டு பேர் இருக்க முடியும் யாராவது ஒருத்தவங்க விட்டு கொடுத்து போகணும்ல விட்டு கொடுப்பது யார் அப்படிங்கிற கேள்வி வருது இல்லை அப்போ விட்டு கொடுக்கவே கூடாது விட்டு கொடுக்கவே கூடாதுனு எண்ணம் கிடையாது எனக்கு யார் விட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கணும் யார் விட்டு கொடுத்தா இன்னொருத்தவங்க மனசு நோகாமல் போகும் இன்னொரு மனசை வந்து கஷ்டப்பட மாட்டாங்க நம்மளை சேர்ந்தே இருக்கலாம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல இப்போ எங்கிட்ட அதான் எது என்னோடய படங்களில் என்னோடய படங்கள் என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா நீ உரையாட நிகழ்த்து நான் பரிகேற்பால் ஒன்று நடத்தினேன் கர்ணனுக்கும் பரிகையர்மாளுக்கும் பெரிய மாற்றம் வந்துச்சு பரிகேறுமாலை கொண்டாடியவர்கள் கர்ணனில் வந்து ரொம்ப அப்படியெல்லாம் புண்பட்டுட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்களா புண்பட்டுட்டாங்க நிறைய பேர் அப்புறம் மாமனில் புண்பட்டாங்க அப்புறம் வாழையில் போய் புண்பட்டாங்க அப்புறம் பார்த்தா பைசனில் வந்து கொஞ்சம் மேம்பட்டாங்க ஏதாவது படைப்பில் மேம்படுவதும் அப்போ புண்படுவதும் அவங்களுக்கு வழக்கமாகவே இருக்குது எப்படி ஒருத்த படைப்பில் மேம்படுவதும் பின்னாடி அடுத்த படைப்பில் புண்படுவதும் நடக்க முடியும் ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூ ஒவ்வொரு பெர்ஸ்பெக்டிவும் சேஞ்ச் ஆகும்போது இப்போ நான் இன்றைக்கி இப்படி பேசுகிறேன்னா இன்னொருத்தன் பாதிக்கப்பட்டான்னா அவனுக்குன்னு ஒரு மொழி இருக்குது அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது அவனுக்குன்னு ஒரு வழி இருக்குது அவனோட பெர்ஸ்பெக்டிவ் என்னைய விட வேக ஒன்றாக இருக்கும் மாறு செல்வ ஒரு வாசிப்பு இருக்குது மாறு செல்வ காட்சிக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு மாறு செல்வகாஜிக்கு சில ஆசானங்கள் கிடைத்தார்கள் மாறு செல்வ காட்சிக்கு ஒரு நல்ல தோழி கிடைச்சாங்க அந்த தோழியில் ஒரு பெரிய புகைப்படம் வந்த அந்த தோழியோட அம்மா ஒரு இருந்தாங்க அதனால எனக்கு எல்லாம் எங்களோட காதல் கதையை எடுத்தால் வேற ஒரு காதல் கதை ஆனால் இதே காதல் கதை இன்னொருத்தங்க கேட்டால் இருக்காது ஏன்னா அவன் வீட்டில் வேற ஒரு மாட்டி மாட்டியிருந்திருக்கும் அந்த ஃபோட்டோ அவனை வேகமாக வழிநடத்தி இருக்கும் இப்படி எல்லாரையும் புரிந்து கொள்வதுன்னு ஒன்று இருக்குல்ல இப்போ எல்லாத்தையும் புரிந்து கொள்வதற்கு சிக்கல் எல்லா இளைஞர்கள்ட்டையுமே இருக்குது இங்கே யாரையுமே குற்ற சொல்லி வரலை நான் இங்கே நம்ம எப்படி கடத்துகிறோம் எப்படி கொண்டு போய் சேர்க்குறோம் அங்கே யாரோடும் சண்டை போட்டு சண்டை போட்டு நம்ம வாழ்க்கை எப்போதான் வாழ்றது அப்படிங்க எனக்குலாம் வந்து எப்படி இந்த நம்ம டெய்லி சண்டை போட்டுக்கிட்டே இருக்க மாதிரி ஒரு ஃபீல்டு இருக்குது கோவம் கோபம் இருக்க மாதிரியே ஃபீல் இருக்குது அப்போ தான் என்னோட வாழ்க்கை இத்தனை வாசித்த பிறகு இவ்வளோ வாசித்து இவ்வளோ வழியை சுமந்ததுக்கப்புறம் இவ்வளோ எப்போந்தான் நான் பயணப்படுவது எப்போ தான் உலகத்தை முட் உலகத்துடைய எல்லா எல்லா மூலைகளுக்கும் சென்று நான் வாழ்வது எப்போந்தான் இந்த வாழ்வின் மேன்மையை அடைவது அப்படிங்கிற இயக்கம் இருக்கும்ல இப்போ நாற்பத்தி ரெண்டு வயசாகுது அப்போ ஆசை வர ஆரம்பிக்கணும் நமக்கு அது எங்கேருந்து அந்த அந்த அதுக்கான சக்தி எங்கேருந்து வருதுன்னா நாம் நேர்மையாக இருக்குமா அப்படின்னு தோண ஆரம்பிக்கும் நாம் நிலையாமல் நிலையானதாக இருக்குமா நம்ம மனசில் பட்டதை வெளிப்படையாக சொல்கிறோமா அதில் தப்புன்னு ஒன்று இருந்தால் அதை நம்ம மனைவிக்கிட்டையோ தோழிக்கிட்டேயோ அம்மாகிட்டேயோ பகிரங்கமாக ஒத்துக்கோமானு ஒன்று இருக்குல்ல அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அந்த ஒத்துக்கிற பகிரங்கம் ஒத்துக்கிற தன்மையை கொடுத்தது பெரியாருன்னு சொல்லலாம் ஏன்னா நான் பகிரங்கமாக ஒத்துக்க ஆரம்பித்தேன் நான் பகிரங்கமாக நிறைய விஷயங்கள் என்னுடைய மனைவிக்கு நான் ஒத்துக்கிட்டு இருந்தேன் அதுக்கு ஒரே ரீசன் என்ன அப்படின்னா இவ்வளோ பெரிய தலைவர் இவ்வளோ பெரிய இவ்வளோ அவர் எங்கேயுமே வந்து நான் சொல்கிறது நீ கேட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற சொல்லலை அப்படிங்கிறதே ஒரு அவர் தொடர்ந்து நிலைப்பற்று நிற்பதற்கான காரணம் வந்து அது ஒன்று தான் அப்படி நான் நம்ப ஆரம்பிக்கிறேன் ஏன்னா இன்னைக்கு வந்து நீங்கள் இன்னைக்கு இப்போது மார்க் செல்வராஜ் பெரியாரை பற்றி பெரியாரையை படிச்சுட்டு இன்றைக்கி பேசினார்னா இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து ஒரு இருபது வருஷம் கழிச்சோ இல்லை பத்து வருஷம் கழிச்சோ மாலிசிவராஜிக்கு இதை விட நல்ல பேசறதுன்னு வச்சுக்கோங்களேன் பெரியாராக இருத்தே மாலி சிவராஜ் பகலமாகலாம் ஓகேங்களா நல்லா பேச கற்றுக்கலாம் நீங்கள் இப்போ நாங்கள் பேசுகிற வரலோக்கு நல்லா இன்னும் நான் பெரியார்கள் வாசிக்க வாசிக்க என்ன ஆகுனா நான் ஏன் நல்லா பேச கற்றுக்குவேன் எனக்குள்ள நல்ல திராணி வந்துடும் நீங்கள் கைத்தட்ட ஆரம்பிச்சிடுவீங்க நீங்கள் பயங்கரமாக கைத்தட்ட அமைச்சு எனக்கு என்ன ஆகும் நான் என் நாடி நகர புடைக்க படைக்க அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நான் வந்து பயங்கரமாக பேச ஆரம்பிச்சேன் இப்போ பயங்கரமாக பேசுவது என்ன அப்படின்னா நம்ம யாரை கற்றுக்கொண்டோமோ யாரிடமிருந்து எல்லாத்தையும் கற்றுக்கொண்டோமோ யாரிடம் வந்து எல்லாத்தையும் பெற்றுக்கொண்டோமோ அவர்களை திருப்பி நாம் அவர்களை நம்ம வந்து என்ன பண்ணுறதுன்னா அவர் அதுக்கப்புறம் அவர்களை பற்றி பேசும்போது மட்டும்தான் நீங்கள் அவள் பெரியால் ஆக முடியும் நீங்கள் வந்து ஆசானை ஒன்று இருக்குல்ல ஆசானை மீறுவது அப்படிங்கிறது ஆசானை கொகசூலி அல்ல ஆசான் உங்களை பாராட்டணும் நீங்கள் யாரிடம் கற்றுக்கொண்டீர்களோ அவர்களை மீறணும் எல்லாத்துக்குமே ஆசை இருக்கும் இப்போ நான் வந்து ராம் ராம் ராம்சார்கிட்ட கற்றுக்கிட்டேன் அப்படின்னா நீங்கள் ராம் சார் என்கிட்ட சொல்லுவாங்க என்கிட்ட என்னை விட நீ சிறந்த டேட்டர்னு பேர் வாங்கணும் நோடி அப்போ தான் தான் உனக்கு கட்ட கற்றுக் கொடுத்துக்க நடத்தோம் அப்படின்பார் நீ என்னையாலிசெல்வராஜ் சிலவராஜ் அரசுக்கு போகும் மாலிசெல்வாஜியோட டிரெக்டர் ராம்னு சொல்லும் போது என்ன நடக்கும் அப்படின்னா எனக்கு பெருமை பெருமடா அப்படிம்பார் அதுக்கான காரணம்னா உனக்கு நான் சரியாக கற்றுக் கொடுத்துக்கன்னு அர்த்தம் அப்படிம்பார் அப்போ நான் வந்து பெரியாரை விட மிகச்சிறந்த ஒரு நீ நிரூபிக்கணும்னா பெரியாரை திட்டி நிரூபிக்கக்கூடாது ஓகேங்களா பெரியாரை திட்ட மூலமாக நான் பெரிய சிந்தனையாள ஆகிட முடியாது பெரியாரை வந்து புரிந்து கொண்டு பெரியாரை பெரியார் நினைத்த பெரியார் எதற்கெல்லாம் ஆசைப்பட்டாரோ எந்த மாதிரி சமூகத்தை உருவாக்க ஆசைப்பட்டாரோ எப்படியாப்பட்ட கருத்து சுதந்திரத்தை எப்படியாப்பட்ட எவ் ஒவ்வொரு மனுஷங்கிட்டையும் அவங்க கூட ஆர்கியூமெண்ட் பண்ணி அவங்க கூட பேசி அவனோட மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய எங்கேயோ ஒளிஞ்சுருக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் விஷயத்தையும் எதையாவது ஒன்று பேசி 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 எத் எப்படி அதை அதுலேருந்து விடுபட்டு அவனை சுதந்திரமான மனுஷனை மாற்றுறதுக்காக தன்னோட தாங்கிட்ட இருந்த எல்லா ஆற்றலையும் பயன்படுத்திருக்காரு கோபத்தை பயன்படுத்திருக்காரு ஆக்கிரோஷத்தை பயன்படுத்திருக்காரு அன்பை பயன்படுத்தியிருக்காரு எல்லா மொழி எல்லா உணர்ச்சிகளையும் அவர் வந்து அதை பயன்படுத்தியிருக்காரு அப்படி பயன்படுத்துவதில் தான் நான் வந்து கிட்டத்தட்ட அந்த உணர்ச்சி குவியலை தான் நான் வந்து பெரியார் நான் புரிஞ்சுக்கிட்டேன் ஒரு தத்துவார்த்த உணர்ச்சி குவியல்னு சொல்லி பெரியார் சொல்லாது அதுவும் தமிழ் வாழ்வோடு சம்மந்தப்பட்டதுக்குனால அவர் இங்கே உள்ள எல்லா ஒவ்வொரு த ஒவ்வொரு தமிழ் மனுஷனையும் பார்த்து அவனோட ஆட்டிடியூட் அவனோட வாழ்க்கை முறை அவனோட சிக்கல்கள் அவனோட பிரச்சனைகள் எல்லாவற்றையும் பார்த்து வந்ததினால அவரால் இவ்வளோ ஏன்னா நமக்கு வந்து எப்பவுமே என்ன நடக்கும்னா வெளியே இருக்கக்கூடிய எங்கேயோ தூரத்தில் இருக்கக்கூடிய சிந்தனையாளர்களை நாம் ஈஸியாக அவர்களுடைய நம்ம பெருசாக அவர்கள் நம்ம ஏற்றுக்குவோம் எனக்கு பிரச்சனை கிடையாது ஏன்னா நமக்கு அவங்கள பற்றியான அவங்க எப்படி நடந்து போவாங்கன்னு தெரியாது அவங்க எப்படி சிரிப்பாங்கன்னு தெரியாது அவங்க எப்படி உட்காப்பாங்கன்னு தெரியாது அவங்களோட சிந்தனைகள் மட்டும் தெரியும் ஆனால் நம்ம ஊரில் உருவாகக்கூடிய நமக்காக உருவாகக்கூடிய நமக்காக வாழ்வின் கடைசி நாள் வரைக்கும் போகாடக்கூடிய மனித நம்ம எப்படி பார்ப்போம் அப்படின்னா அவங்க எப்படி உட்கார்ந்தாங்கன்னு தெரியுமா எப்படி நடந்தாங்கன்னு தெரியுமா எப்படி பேசினாங்க எல்லாமே நமக்கு தெரியும் அப்படிங்கும்போது அவங்களே விமர்சிப்பது ரொம்ப சாதாரண விஷயமாயிடும் ரொம்ப அது வந்து ஞாபக சக்தியோட உச்சமாயிடும் நான் எவ்வளோ விஷயம் ஞாபகம் வச்சுக்கோம்பாக்கன்னு சொல்லிட்டு அப்படி இந்திய தலைமுறையில் நீங்கள் எதை செதைச்சா எதை இப்போ என்ன சொல்கிறதுனா இங்கே இருக்கிற எல்லாரையும் ஜெயிக்கணும்னு எனக்கும் ஆசை இருக்குது நானும் மிகச்சிறந்த இயக்குனர் இங்கே கூடிய எல்லா இயக்குநர்களையும் தாண்டி மாரி செல்வராஜ் தான் மிகச்சிறந்த இயக்குனர் அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய ஆசை எனக்கும் இருக்குது அதை நிலை பெற அதை நிலை பெறணும் அதுதான் கடைசியாக இருக்கணும் அப்படின்னு ஆசை எனக்கு இருக்குது எல்லா காலையும் புகழப்படணும் எல்லா காலையும் கொண்டாடப்படணும் அப்படிங்கிற ஆசை எனக்கு இருக்குது ஏன் அப்படி இருக்குது அப்படின்னா அதுதான் உச்சம் அந்த உச்சத்தை அடைவது அப்படிங்கிறது எல்லா கலைஞனுக்குமான எல்லா எல்லா தனி மனுஷனுக்குமான உரிமை அதில் யாரும் மாற்றுக்கிட்டு சொல்ல முடியாது அதில் மாற்றிக்கிட்டே கிடையாது ஆனால் எதை பேசி எதை செஞ்சு எதை நிறுவி எதை எடுத்துகிட்டு போய் மக்கள்கிட்ட கொடுக்கும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது வன்மத்தையும் வெறுப்புணர்ச்சியையும் பிரிவினையும் கொடுக்கறது கிடையாது சாதனை எல்லாவற்றையும் இணைப்பது அது ஒரு மிகப்பெரிய அது அது நீங்கள் ஜெய்ப்பிங்களா தோப்பிங்களான்னு தெரியாது அந்த அது ஒரு பெரிய யுத்தம் அந்த யுத்தத்தை இங்கே ஜெயிப்பிங்களா தோப்பிங்களான்னு தெரியாது ஆனால் நீங்கள் சாகுகளை வைக்கும் அந்த யுத்தத்தை நிகழ்த்திக்கிட்டே இருந்தீங்க அப்படிங்கிறது உங்களோட வாழ்வியோட மிகப்பெரிய உன்னதமான நிலை அந்த உன்னதமான நிலையை அடைவதற்கு தான் எல்லா எல்லா தளத்திலையும் நான் பெரியார் அந்த உன்னதமான நிலை தான் நான் பெரியார்ட்டு புரிஞ்சுக்கிட்டேன் நான் இப்போ நான் பார்க்கும்போது இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக உள்ளே போய் பார்த்தேன் அவர் பயன்படுத்திய பொருட்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப மேன்மையான ரொம்ப இது வரைக்கும் எந்த ஒரு இடம் சொல்கிறது எந்த ஒரு தலைவரோட இந்த நினைவுகள் வைக்கிற இடத்துலலாம் அப்படி ஒரு மூத்த சட்டி இருந்திருக்குமா அப்படிங்கிறது எனக்கு பயங்கர ஆச்சரியமாக இருந்துச்சு அது பார்த்தோடனே இருந்துச்சு எனக்கு மிகப்பெரிய உணர்ச்சி எனக்கு கடத்தினார் அந்த உணர்ச்சியில் தான் நான் அன்றைக்கி வந்து இந்த விழா எனக்கு இப்படி மாறும் நான் எதிர்பார்க்கவே இல்லை ஏன்னா நான் வந்து ஒரு ஒரு சினிமாக்காரனாக தான் நான் வந்த முதல்ல வர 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 இனி அறியாமலேயே எனக்குள்ளே இருக்கும்ல எனக்குள்ளே கூடிய ஒரு நம்ம இது எங்கேருந்து எடுத்துக்கிட்டோம் இது இதை யாரை நம்பி நான் அருள்மொழியை காட்டும் போது ஒரு நாள் பேசினேன் அவர் சொல்லும்போது அந்த மேடையில் பேசும்போது ஒவ்வொரு படைப்பை எழுதும்போதும் ஒவ்வொரு திரைக்கதை போதும் தமிழ் சமூகம் இதை எப்படி எடுத்துக்கும் இதை எப்படி எதிர்கொள்ளும் இதை அந்த எதிர்கொள்வதற்கான பக்குவம் அந்த சமூகத்திட்டையும் இருக்கா இந்த உரையாடலுக்கு அவங்க தயாராக இருக்காங்களா இல்லை இதை வந்து எதிர்வினை ஆற்றி இந்த படைப்பை வந்து இப்படி படைப்புகளை வரப்படாமல் பண்ணிடுவாங்களா அப்படின்னு பயம் இருக்கும்போதெல்லாம் அப்புறம் நம்ம யாரை நம்பிக்கிட்டு வப்போனா மூணு கலர் கணக்கு தெரியும் ககுப்பு சிவப்பு நீளம் இந்த மூணு கண்ணுக்கு கணக்கு தெரியும் இந்த மூணு கலரும் தான் எழுது பார்த்துக்கலான்னு தோணும் இல்லைங்களா அப்படியே நீங்கள் இவங்கெல்லாம் இல்லைப்பா தமிழ்நாட்டெலாம் வேறப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா இவங்க ஐநூறு ஐநூறு பேர் இருந்தாலே போதும் ஆயிரத்து ஐநூறு பேர் போதும் தமிழ்நாட்டை அடக்குறதுக்கு அப்படியான ஒரு அப்படியான நம்பிக்கையில் தான் என்னோடய படங்கள் எழுதப்பட்டிருக்கு அப்படியான நம்பிக்கையில் தான் என்னோடய படங்கள் நான் எழுதுனேன் என்னோடய திரைக்கதைகள் எழுதுனேன் கிட்டத்தட்ட எல்லா மேடைகள்லேயுமே நான் மார்க்ஸ் வாங்கிட்டேன் அம்பேத்கர் வாங்கிட்டேன் பெரியார் வாங்கிட்டேன் அப்படின்னா நான் என்னோடய பாதையில் சரியாக போயிட்டு இருக்கேன் நடத்தும் அப்படியானப்பட்ட பாதையை எனக்கு சரியாக உருவாக்கி கொடுத்த என்னோடய தோழிக்கு என்னோடய காதலிக்கு இந்த விருது நான் சமர்ப்பிக்கிறேன் ஏன்னா நிச்சயமாக மார்க் செல்வாதியை பக்குவப்படுத்தினதில்லை மார்க்செல்வாஜியை வழி நடத்துனதில்லை அம்பேத்கர் ஏரியாரிய மார்க்சிய கருத்துக்களுக்கு எவ்வளோ முக்கியம் இருக்கோ அதை விட என்னோடய காதல் கருத்துக்களுக்கும் முக்கியமான இருக்குது ஏன்னா நான் பண்பட்டதுக்கு என்னோடய காதல முக்கிய முக்கியமான காரணம் இல்லைனா நான் எப்படி எந்த கசையை நோக்கி நகர்ந்து கந்துப்பேன் எனக்கு தெரியாது அப்படியே பட்ட ஒரு தோழியோடு இந்த கசையை நான் வாங்கினதில் மக ரொம்ப உச்சமான ஒரு மகிழ்ச்சி அடைகிறேன் அதன் பிறகு இது அருண் சொக்கன்னு ஒருத்திருக்காரு உங்களுக்கு எனக்கு அவங்க வந்து என்ன சொல்கிறது நான் அஸ்னிட்ட கா நான் ஆஃபீஸ் பயந்த காலக்கட்டத்தில் எனக்கு உதவி இருக்காரு எனக்கு அவர் எவ்வளோ உதவி செஞ்சாலும் எனக்கு தெரியாது ஆனால் அவர் பெரியார் இயக்க பெரியார் இந்த மேடையில் நாங்கள் பார்ப்பேன் ஆச்சரியப்பட்டது ரொம்ப அச்ச அதிர்ச்சியமாக இருந்துச்சு எனக்கு என் வாழ்க்கையை தொடங்கி வச்சு என்னோடய மனைவியும் இருக்காங்க அவரும் இந்த உள்ளே உட்காந்துட்ருக்காரு அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தோஷம் அவர் அவ வாழ்க்கையில் அவர் நான் பார்த்த நாள்லேருந்து கருத்துட்டு தான் போட்டுருக்காரு அதனால் அவர் நண்பனாகவும் அண்ணனாகவும் வந்து ஒரு அம் முதல்ல ஐம்பது ரூபா கொடுத்தா ஞாபகம் எனக்கு அவரு ஐம்பது ரூபாயிலேருந்து அவர் எவ்வளோ காசு கொடுத்தாரு எனக்கு தெரியல நான் கண்டிப்பாக ஜெயிப்பேன் நான் கண்டிப்பாக டைரக்டர் ஆகும்னு அவர் நம்பினார் இன்னைக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த மேடைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வருவாருன்னு ஏதோ வகையில் எப்படி எனக்கு சிவப்பு சட்டைகள் இனி தூக்கி நிறுத்தியதோ எப்படி என் நீல சட்டைகள் ஊற்றியதோ அது மாதிரி கருப்பு சட்டையும் இனி சின்ன வயசில் இருந்து என்னை தாங்கி பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தோஷம் மறுபடியும் சொல்லிக்கிறேன் எப்போவுமே ஒரு எவ்வளோ இடர்பாடு எவ்வளோ இடர் வந்தாலும் கூட அறத்தின் பக்கம் நின்று தன் கலையை கொண்டு போகணும் அப்படிங்கிறது நோக்கம் அப்படி என்னாலும் அறத்தின் பக்கமே நிற்பேன் நின்று இந்த மேடையில் உறுதியளித்து விடைபெறும் பிடிக்குமா எழுத்து பிடிக்குமா என்று கேட்டால் எழுத்துதான் பிடிக்கும் என்பவர் தமிழ் சினிமாவில் மண் சார்ந்த மக்கள் வழியை பிரதிபலிக்கின்ற திரைப்படங்கள் அருகி பொழுதுபோக்குதான் சினிமா என்று ஆகிவிட்ட சூழலில் நான் இருக்கிறேன் என்று வந்தவர் அவர்தான் மக்கள் இயக்குனர் மாரி செல்வராஜ் மாரி செல்வராஜ் தூத்துக்குடி மாவட்டம் திருவைகுண்டம் வட்டம் புளியங்குளம் கிராமத்தில் ஏழு மூணு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கில் விவசாயத்தை தொழிலாக கொண்ட பெற்றோருக்கு மகனாக பிறந்தவர் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பு முடித்தவர் பத்திரிகையாளராக பணியாற்றிய பிறகு திரைப்பட இயக்குனர் ராம் அவர்களிடம் உதவி இயக்குனராக சேர்ந்து தனது திரைப்பட வாழ்க்கையை தொடங்கி பத்து ஆண்டுகள் அவரிடமே பணியாற்றி தனித்துவம் வாய்ந்த இயக்குனராக மலர்ந்தவர் ஆம் மாரி செல்வராஜ் தமிழ் திரைப்பட உலகின் சமகால இயக்குநர்களில் தனித்துவமாக கதை சொல்லும் முறையால் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தவர் இதுவரை பெரிதும் பேசப்படாத ஒடுக்கப்பட்ட மக்களின் பிரச்சனைகளை வணிகம் கலைநுட்பம் இரண்டையும் பொறுப்புணர்வுடன் கலந்து தரும் திரைக்கலையின் வித்தை அறிந்தவர் இவரது முதல் படம் இரண்டாயிரத்து பதினெட்டில் வெளிவந்த பரியேறும் பெருமாள் எல்லை சீமையில் ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழ்வியலை சொல்லும் படம் இது இப்படம் ஆணவ படுகொலைகளை பற்றியும் இந்த இழிவு தீர கல்விதான் தீர்வு என்றும் துணிச்சலாகவும் தெளிவாகவும் பேசியது அடுத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் வெளிவந்த கர்ணன் படம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு கொடியங்குளம் கலவரத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட திரைப்படம் பரியேறும் பெருமாள் படத்தில் நீதிக்காக கையேந்திய நாயகன் கர்ணன் படத்தில் உரிமைக்காக வாழேந்தினான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வெளிவந்த மாமன்னன் குடியரசுத் தலைவராகவே இருந்தாலும் தாழ்த்தப்பட்டவர்கள் என்றால் அவமானப்படுத்தப்படுவார்கள் என்ற சிறுமைக்குரியது இந்த சனாதன சமூகம் என்பதை நம் முகத்தில் அறையும் வண்ணம் காட்சிப்படுத்தி இருந்தார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வெளிவந்த படத்தில் வறுமையிலும் கற்கும் தருவாயில் முதுகு வலிக்க வலிக்க வாழைத்தார் சுமந்த தன் வழியையும் அந்த சமூகத்தின் சமூக பொருளாதார துயரங்களையும் தண்ணீர் வருமளவுக்கு காட்சிப்படுத்தி இருந்தார் அதிலிருந்து கல்வி என்னும் ஏணி மூலம் ஏற்றம் பெற்று வந்தவர் நமது மக்கள் இயக்குனர் மாரி செல்வராஜ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வெளியான பைசன் காலமாடன் திரைப்படம் தூத்துக்குடியில் பிறந்து கபடியில் சர்வதேச அளவில் வெற்றி பெற்ற மணத்தி கணேசன் வாழ்க்கையை தழுவி எடுக்கப்பட்டது இரண்டாயிரத்து பதினெட்டில் தொடங்கி இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வரையிலான குறுகிய காலகட்டத்திலேயே தான் படைத்த பரியேறும் பெருமாள் கர்ணன் மாமன்னன் வாழை பைசன் என்ற காலமாடன் ஆகிய ஐந்து படங்களிலும் வணிகம் மற்றும் படைப்பு ரீதியாகவும் தொடர் வெற்றிகளை தந்தவர் என்ற சிறப்புக்குரியவர் தொடர்ந்து ஜாதி கண்ணோட்டத்துடனேயே படங்களை எடுத்து கொண்டிருக்கிறார் என்பது சிலர் இவர் மீது வைக்கும் விமர்சனம் எப்போதோ நடந்த ஜாதி கொடுமைகளை பற்றி இன்னும் எத்தனை காலத்துக்குத்தான் பேசுவது என்பதும் அதன் அடிப்படையில் எத்தனை காலத்துக்குத்தான் இடஒதுக்கீடு கோருவது என்கிற விமர்சனம் போலத்தான் இதுவும் மூவாயிரம் ஆண்டு கால இது திராவிடர் இயக்கம் தரையில் நிகழ்த்திய அழுத்தமான ஆழமான ஜாதி ஒழிப்புக்கான தொடர் உரையாடலை திரையில் நிகழ்த்தி வரும் திரைப்பட இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களுக்கு தந்தை பெரியார் முத்தமிழ் மன்றம் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பெரியார் விருது வழங்கி அவரை உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தி மட்டற்ற மகிழ்ச்சி பெறுகிறது